சகோதரர் அசோக் அவர்களுக்கும், சகோதரர் ஜனார்தன் அவர்களுக்கும், சகோதரர் லூயிஸ் அவர்களுக்கும் மற்றும் அவர்கள் அவர்களோடு கூட்டணி கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும், மாவட்ட தலைவர் குமார் உட்பட பாஜகவை சார்ந்தவர்களுக்கும் எனது வணக்கம். இன்றைய நாள் ஒரு பொன்னாள். ஏன்னா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில தேர்தல் அறிக்கை நாங்கள் சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் சகோதரர்கள் அனைவரும் ஒத்துழைப்போடு ஒன்றாக இந்த தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்கு முழு உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியை ஒரு சான்று. அதனால மக்களோடு மக்களாக, மக்களுக்காக, மக்களிடமிருந்து நேற்று கூட நான் நேற்று சிறு குறு வியாபாரிகள் கடலை மிட்டாய், தேன் மிட்டாய் தயாரிப்பவர்கள்ட்ட போய் அவர்களோட குறைகளை கேட்டறிந்தேன். அதே மாதிரி நேற்று நெசவாளர்களின் குறைகளை கேட்டறிந்தோம். இதே மாதிரி எல்லா இடங்களுக்கும் போவது மட்டுமல்லாமல் இருந்த இடத்திலேயே இருந்து கூட தேர்தல் அறிக்கைக்கு அவர்கள் குறிப்புகளை கொடுக்கலாம். ஏழு எட்டு ஏழு எட்டு ஏழு எட்டு ஆறு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் இந்த மிஸ்ட் கால் கூட கொடுத்து அதன் மூலம் பாஜக இணையதளத்தை தொடர்பு கொள்ளலாம். இன்றைய காலகட்டத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற போகிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக அமரப் போகிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா எங்கள் கூட்டணி உறுதியாகி கொண்டிருக்கிறது, எதிர்கட்சி கூட்டணி உதிரியாகி கொண்டிருக்கிறது. காலையில அண்ணன் திருமாவளவன் சொல்லிட்டாரு, நாங்க அழுத்தம் கொடுக்கல, ஆனா எங்களுக்கு நீங்க மறைமுகமா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நாங்க கூட்டணியை விட்டு விலகி விடுவோம். தம்பி கார்த்திக் சிதம்பரம் சொல்றாரு, என்ன குழு அமைக்கல, ஏன்ட்ட வந்து ஏன் கேள்வி கேக்குறீங்க, முதலமைச்சர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க அப்படின்னு. அதே அவங்களோட பொறுப்பாளர் சொல்றாரு, ரெண்டு மாசமா காத்தே இருக்கோம், இன்னும் குழு அமைக்கல, இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தல. ஆக அவர்கள் காத்திருக்க வேண்டியதுதான். ஆணவத்தோடு பேசினார்கள். ஆணவம். தேசிய ஜனநாயக கூட்டணி எங்க இருக்கு, எங்க அவங்க கூட்டணி அமைக்க போறாங்க, எங்க வெற்றி பெற போகிறார்கள் என்று. ஆனால் இன்று அந்த ஆணவத்திற்கு மக்கள் பதிலடி கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்னைக்கு இளைஞரணி மாநாடு விருதுநகர்ல நடக்குது. இதற்காகவாவது மக்கள் புறக்கணிப்பார்கள், இளைஞர்கள் புறக்கணிப்பார்கள். எந்த காமராஜர் கல்வியோடு உணவும் கொடுத்தாரோ அவர் அவங்க ஊர்ல வச்சு கேவலப்படுத்தி அசிங்கமா விமர்சனம் செய்து தோற்கடித்து விட்டு அந்த மண்ணில் போய் நீங்கள் எப்படி இங்க இளைஞரணி மாநாடு நடத்துவீர்கள்? அதே மாதிரி உதயகுமார் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு முதலமைச்சர் உட்கார்ந்து வீடியோ பேசிக் கொண்டிருக்கிறார். பழைய கதையெல்லாம் இந்த இருபது வயது இளைஞர்களுக்கு தெரியாது என்று பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலிருந்து இளைஞர்களை நீங்கள் தமிழக அரசியலில் எவ்வளவு கேவலப்படுத்தினீர்கள், எவ்வளவு மோசமாக நடத்தினீர்கள் என்பதை எடுத்து சொல்வதற்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம். பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவர் கலைஞருக்கு டாக்டர் பட்டம் கொடுப்பதை எதிர்க்கிறார், அவர் மரணம் அடைகிறார்.
இதுதான் அவங்களோட இளைஞர்களை அவர்கள் நடத்திய விதம். இன்று போதை கலாச்சாரம், வன்முறை கலாச்சாரம், சட்டம் ஒழுங்கு இல்லாதது. தாமோ அன்பரசன் சொல்றாரு, அன்புமணி ஒரு பட்டியலிடுவாரு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கஞ்சா அதிகமா இருக்கு. எங்களோட கூட்டணி கட்சி தலைவர்கள் என்ன பேசுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியுது. ஏன்னா அதெல்லாம் இருக்கிறது. கேவலமா அப்படி கிண்டலா பேசுறாங்களாம். ஆனா இன்றைக்கு சொல்கிறேன், தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். அதுல வேற நான் நான் கார்ல் மார்க்ஸுக்கு எதுக்கு சிலை என்று கேட்டிருந்தேன். எல்லாம் பொங்கி பொங்கி வராங்க. நான் சொல்றேன், இன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அமெரிக்க ஒப்பந்தம் மூலமாக இந்த திருப்பூர்ல உள்ள ஜவுளி தொழில் மேன்மை அடைய போகிறது, ஏற்றுமதி அதிகரிக்க போகிறது. விவசாயிகள், அதுல பயிர் விவசாயிகள், நெல் விவசாயிகள், ஆஹ் கடலை விவசாயிகள், பூக்களை விவசாயம் செய்பவர்கள், பால் உற்பத்தியாளர்கள் எல்லோரும் பலன் பெறுவார்கள் என்று முதல்வர் பிரதம அமைச்சர் தனித்தனியாக கொடுத்திருக்கிறார். ஆனா இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது நடந்துடக்கூடாது என்பதற்காக ட்ரம்புக்கு பிரதமர் அடிமையாகிவிட்டார். இது ராஜ தந்திரங்க. உங்களை மாதிரி தந்திரவாதி கிடையாது மரியாதைக்குரிய பிரதமர். ராஜ தந்திரத்தோடு நடந்து கொண்டிருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மனதிற்கு வேதனையான ஒன்று, தமிழகத்திலிருந்து சென்றவர்கள் பிரதமரை தாக்க முற்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது தமிழகம் வெட்கி தலைகுனிய வேண்டிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால இன்றைய காலகட்டத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். அதற்கு அச்சாரம் தான் இந்த நிகழ்ச்சி என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இல்ல, இதுல நேரடியா நடவடிக்கை எல்லாம் எடுக்க முடியாது. என்னென்ன விதத்துல சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கம், நம்ம மக்கள் தான் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். நாங்க எதிர்த்து குரல் எழுப்பலாம், மக்கள் தான் அதுக்கு தக்க நடவடிக்கையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்பது எங்களது கருத்து. நாம மத்திய அரசு அடக்குமுறைய கொண்டு வந்துட்டா உடனே அது உடனே பாருங்க எங்களை அடக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பொதுமக்கள் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டு மாசம் இருக்கு. அதுக்கு பொதுமக்கள் நல்ல பாதுகாப்பான சட்டம் ஒழுங்கோடு ஒரு ஆட்சி நடக்க இருக்கிறது. இந்த சட்டம் ஒழுங்கிற்கு மக்கள் பதிலடி கொடுப்பார்கள் என்பது எனது கருத்து.
கேளம்பாக்கத்துல ஒரு கப்பல் கை பிடிச்சி நடந்து போயிட்டு இருக்காங்க நைட்டு பத்து மணிக்கு. அந்த நேரத்துல வந்துட்டு ஒரு நாலஞ்சு பேர் வந்துட்டு அவங்க அசால்ட் பண்ணிருக்காங்க. குறிப்பா கையை விட்டு நடங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு எதிர்த்து கேள்வி கேட்டதுக்கு அந்த பையன் அடிச்சுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க.
பாக்குறீங்க?
இல்ல, இது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, வயதானவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சாலையில நடப்பவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நேற்று உதயநிதி ஒரு கல்யாணத்துல போய் பெருசா பேசுறாரு. அங்கே போய் ரெண்டு பேரு அவருக்கு ஆஹ் கொடி கட்டும் போது ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். இங்க ஒரு பேனர் விழுந்ததுக்கு நாம் காரணமா இல்லமா இருந்தா கூட எதிர்கட்சிகளை குறை சொல்லிக் கொண்டிருந்த ஸ்டாலின் இன்று ரெண்டு மா ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க? ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள். தனியா நடக்க முடியல, வயதானவர்கள் நடக்க முடியல, வயது பெண்கள் நடக்க முடியல, பள்ளி கல்விகள் பாதுகாப்பா இல்ல, கஞ்சா நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது, கத்தி கத்தி படிக்க வேண்டிய பள்ளிகளில் கத்தி வைத்திருக்கிறார்கள் மாணவர்கள். சாதிய வேற்றுமை இன்னைக்கு திருமாவளவன் போன்றவர்களுக்கோ யாருக்குமே சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. நேத்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை எடுத்து பாருங்க, டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் அதன் மேல நடந்து இருக்கின்ற ஹாஸ்டல்ஸ்ல புழுக்கள் நெளிகிறது சாப்பாடுல. நேற்று போய் பாருங்க, எந்த ஹாஸ்டல்லையும் எந்த வசதியும் இல்ல. நான் தெலுங்கானால கேசிஆர் அந்த ஆட்சியை விட்டு போக வேண்டும்னு எப்ப நினைச்சேன்னா குழந்தைகளின் ஹாஸ்டல்ல போய் பார்க்கும்போது தான் நினைச்சேன். அதே மாதிரி ஒரு வன்மையான நிலை, கொடுமையான நிலை இன்றைக்கு இருந்திருக்கு. உயர்கல்வி அமைச்சர் என்ன சொல்றாரு அதுக்கு? ஆக எந்த துறை, நான் ஒன்னொன்னு சொல்றேங்க, ஸ்டாலினோட கூட்டத்துக்கு அவங்க அமைச்சரே வரமாட்டேன்றாரு, அவங்க அமைச்சரே புறக்கணிக்கிறாரு. இந்த கூட்டத்துல வந்தா நம்ம லாய்க்கு இல்ல, நமக்கு ஒண்ணும் வேலை ஆகாது அப்படின்னு ஸ்டாலினோட அரசாங்க விழாவை அவங்க அமைச்சரே புறக்கணிக்கிறாரு. ஸ்டாலின் கோபப்படுறாரு. ஆக கூட்டணி கட்சிகளுக்கு நம்பிக்கை போய்விட்டது. திருமாவளவன் வெளியே போறேன்றாரு. கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கு நம்பிக்கை போய்விட்டது. விசில் அடிக்க அவங்க தயாரா இருக்கிறாங்க. அவங்க அமைச்சருக்கே நம்பிக்கை போய்விட்டது. இவர் முதலமைச்சரா எவ்வளவு வருஷம் இருக்க போறாரு, நாம ஏன் அந்த கூட்டத்துல கலந்துக்கணும்னு வேற கூட்டத்துல காந்தி கலந்துருக்கிறாரு. ஆக உங்க மேல எல்லாருக்கும் நம்பிக்கை போய்விடுச்சு, உங்க கட்சி உட்பட என்பதுதான் உண்மை.
அக்கா, இப்ப திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற விரும்புறவங்க எங்க கூட்டணிக்கு தலைமையா போட்டிருக்க வி பி துரைசாமி அவர்கள் தொடர்பு கொள்ளலாங்கிறீங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கான அழைப்பா இருக்கா?
யார் வேணாலும் தொடர்பு கொள்ள, நான் அவங்கள அழைக்கல, இவங்களை அழைக்கல,
அதிருப்தியில இருக்கு.
நான் யாரையும் சொல்லல. யாரெல்லாம் திமுக கூட்டணி வேணான்னு நினைக்கிறாங்களோ அவங்க அண்ணன் எடப்பாடியார போய் பார்க்கலாம். எங்க கட்சியில அண்ணன் ஒரு குழு வச்சிருக்காங்க, அங்கே வந்து அண்ணன் துரைசாமி அவர்களை பார்க்கலாம். அந்த சாமியை பார்க்கலாம், இல்லைன்னா இந்த சாமியை பார்க்கலாம், பழனிசாமியை பார்க்கலாம், இல்லைன்னா துரைசாமியை பார்க்கலாம். சாமி வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னொன்னு இது சேகர் பாபு சொல்றாரு, முருகன் முதலமைச்சர் பக்கத்துலதான் இருப்பாராம். எப்படி பிரதமர் வேண்டுமென்றால் திருப்பரங்குன்றம் போக வேண்டாம், ஆறுபடை வீடுக்கும் போகட்டும்னு. போத உங்க முதலமைச்சரை போக சொல்லுங்க. உங்க முதலமைச்சர் தமிழ்நாட்டுல தானே இருக்காரு, ஆறுபடை வீடுக்கு போக சொல்லுங்க. ஏன் இந்து கோயில்களை புறக்கணிக்கிறார் அவர்? அதனால சாமியை புறக்கணிப்பவர்கள், சாமி வேண்டான்னு சொல்லி கொண்டிருப்பவர்களை விட்டு விட்டு இங்கே உள்ள சாமியை வந்து பார்க்கட்டும்ன்றது எனது கருத்து.
ஏற்கனவே தென் சென்னை நாடாள் அக்கா தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில போன தடவை போட்டிட்டீங்க. இப்போ அந்த தொகுதிக்கு உள்ள வரக்கூடிய வேளச்சேரி தொகுதியில போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கா தமிழ்?
என் கட்சிக்கு நாங்கள் அடிப்பணியும் தொண்டர்கள். கட்சி எங்க சொல்லுதோ அங்க நாங்க போட்டி போடுவோம். அதனால நானா சொல்றது இல்ல, கட்சி எங்க போட்டி போட சொல்லுதோ அங்க.
மேம், தேமுதிக உங்க கூட்டணி கட்சிக்கு வருமா?
அக்காட்ட கேட்டீங்கன்னா பரவாயில்ல, ஏன்ட்ட கேட்கறத விட. சரிங்களா?
இந்து கோயில்கள் இடிப்பது மட்டுமே பெருசா போராட்டம் பண்றதுனால பார்க்க முடியும். ஆனா இன்னொரு பக்கம் பாக்குறப்ப சிறுபான்மையினரை பாதுகாக்க பாதுகாப்பா இருக்கக்கூடிய இந்த அரசு நிறைய மசூதிகளையும் இடிச்சு வரதா வந்து குற்றச்சாட்டுகள் பல இடங்கள்ல எடுத்துட்டு இருக்கு. தொடர்ந்து தொடர்ந்து அதை அமைதியும் ஆக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, அவங்கதான் இஸ்லாமிய மாநாட்டுல பேச எந்த எந்த வழிபாட்டு தலங்களையும் இடிக்க கூடாதுன்னு தான் எங்களோட கோரிக்கை. ஆனா நீங்க இந்து கோயில்களோட உண்டியல் எல்லாம் எடுத்துட்டு, உண்டியல் வேணும், இந்து மதம் வேண்டாம், இந்து கொள்கை வேண்டாம், இந்து சாமி வேண்டாம், ஆனா அங்க உண்டியல் வேணும், அங்குள்ள நகை வேணும், இப்படி அவங்க பேசி கொண்டிருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எம்மதமும் சம்மதம். எந்த வழிபாட்டு தலங்களையும் இழுக்கி இடிக்க கூடாது என்பதுதான் எங்களது கருத்து.
தேர்தல் அறிக்கை எப்போது வெளியிடப்படும்?
ஆஹ் எங்களை அகில பாரத தலைவர்கள் என்ன முடிவு செய்யறாங்களோ, பொறுப்பாளர்கள் பியூஷ் கோயல் போட்டு
பிரதமர் மோடி வராங்க.
ஒன்னாம் தேதி வர்றாரு,
பி எல் சந்தோஷுடைய வருகை, நிறைய கூட்டங்கள் நடைபெறுது.
நாளை ஒன்பதாம் தேதி எங்களுக்கு வர்றாரு, எங்களுக்கு வழிகாட்டுறார் கூட்டணி பற்றி.
பி எல் ஒன்னு
ஏன்னா எங்களுக்கு எங்களோட தேர்தல் அறிக்கை குழுவை காலையில் ஒன்பது மணிக்கு சந்திக்கிறார், பத்து மணிக்கு சட்டமன்ற பொறுப்பாளர்களை சந்திக்கிறார், இரவு ஒன்பது மணிக்கு வேற ஒரு முக்கியமான நிர்வாகிகள் கூட்டம் இருக்கு. கூட்டணி கட்சிகளை தலைவர்களை சந்திக்கிறாரான்னு எனக்கு தெரியாது, மாநில தலைவர்கிட்ட தான் கேட்கணும்.
முழுமையா அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இப்ப எப்ப உறுதியாகும்? குறிப்பா பதினாலாம் தேதி பியூஷ் கோயல் வந்து தமிழகம் வரப்போகிறாங்க.
இல்ல, எங்க கூட்டணி முழுமையான உறுதியாகி விட்டது. அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை அப்பப்ப நடக்கும், நடக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நாங்கெல்லாம் சமமா பண்ணி கொண்டிருக்கோம், அவங்கதான் இப்ப அடிமையா இருக்காங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
அமித்ஷா வராங்க மேடம்.
இல்ல இப்போ இல்ல, வரும்போது சொல்றேன். நாங்க வருவார், கட்டாயம் வருவார். ஆஹ் திமுகவை ஆட்டம் காண்பிக்க வைப்பதற்கு அமித்ஷா கிச்சன் வருவாரு, அதனால என்னைக்கு வருவார், கவலைப்பட வேணாம். நன்றிங்கப்பா, நன்றி தம்பிங்களா. பா தம்பிங்களா, எங்களோட வேனை அனுப்புறது போடுறது எல்லாம் எடுத்துட்டு போங்க, அதுக்காக தான்.